நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் புதுக்கோட்டையில் இருக்கின்றோம். புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம். இந்த சங்கத்தினுடைய 24வது ஆண்டு விழா இன்னும் சிறிது நேரத்தில் நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் தொகுத்து வெளியிடப்படும். இந்த சங்கத்தினுடைய தலைவி லதா அருணாச்சலம் உட்பட அவர்களுடைய சங்க உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்கு நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். இந்த விழாவை பற்றியும் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் செயல்பாடுகள் பற்றியும் இப்பொழுது நமது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இது நாங்கள் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம். இது எங்களோட 24வது ஆண்டு விழா. இதோட சேர்த்து நாங்கள் மகளிர் தினத்தையும் சேர்த்து கொண்டாடுறோம். இங்கே வந்து அனைத்து நகரத்தார் மகளிர் சங்கத்தை சேர்ந்தவங்களும் வந்திருக்காங்க. சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. லக்ஷ்மி ரவின்னு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் வந்திருக்காங்க. இவங்க எங்களோட டீம். இவங்க எல்லாரும் நாங்கள் ஒரு 30 பேர் இருக்கோம். நல்லா கோஆப்ரேட் பண்ணி எல்லோரும் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. நாங்கள் நிறைய வந்து இறை தொண்டுகள் அந்த இது தான் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஆன்மீக சுற்றுலா, கோயில் திருப்பணிகள் அதெல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். கோயில்களில் kolam போடுறது அதெல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய நகரத்தார்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு 800 அண்ட் எபவ் அந்த அளவுக்கு புள்ளிகள் இருப்பாங்க. எல்லா ஊர் நகரத்தார்களும் இங்கே இருக்காங்க. நாங்கள் 3 சங்கங்களும் இணைந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இதுவும் ஒன்று.
இப்போ முன்னாள் தலைவர் வள்ளிக்கண்ணு முத்து இப்போ இருக்காங்க. அவங்க வந்து இந்த நிகழ்வுகளை பற்றி.
எங்கள் சங்கம், இந்த மகளிர் சங்கம் 2000ல் தொடங்கப்பட்டது. அடுத்த வருஷம் 2025 வெள்ளி விழா ஆண்டு சிறப்பாக கொண்டாடலான் இருக்கோம். இது ஆரம்பித்தது வந்து சாத்தப்பா ஐயா அவங்களோட கனவு தான் இது. ஐயா சாத்தப்பா சுப்பிரமணியன் ஐயா இருந்தாங்க. அவங்க தான் எங்களை எல்லாரையும் டீமாக இது இருந்தாங்க. இந்த மகளிர் சங்கம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நிறைய ப்ராஜெக்ட், பிள்ளைங்களுக்கு நிறைய ஸ்கூல் ஃபீஸ் கொடுத்துருக்கோம், யூனிஃபார்ம் கொடுத்துருக்கோம். முதலால் ரொம்ப நலத்திட்ட உதவியிலும் இயலாதவங்களுக்கு தையல் மிஷின் கொடுத்துருக்கோம், கிரைண்டர் கொடுத்துருக்கோம். நிறைய அந்த மாதிரி மெயினாக நாங்கள் அந்த பள்ளியறை பூஜை நடத்துகிறோம். சாந்தாரம்மன் கோயிலில் ரொம்ப நாளாக விட்டு போயிருந்துச்சு. அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்லா நடத்திக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து விடாமல் 22 இருக்குமா ரமா? 22 வருஷம் தொய்வில்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ முன்னாள் தலைவர் வள்ளியம்மை சுப்பிரமணியம் இருக்காங்க. அவங்க வந்து
புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தில் எந்த செயல்பாடுகளும் அனைத்து உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு பெருமை சேர்ப்போம். மேலும் இந்த எங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையும் எங்கள் புதுக்கோட்டையில் உள்ள நகரத்தார் சங்கம், நகரத்தார் இளைஞர் சங்கம், இந்த மூன்று சங்கங்களும் இணைந்து செயல்படுவோம் என பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதாவது எங்களது புதுக்கோட்டை மகளிர் சங்கத்தின் ஆண்டு விழா மற்றும் மகளிர் தின விழாவை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் நான் நாட்டுக்கோட்டை டிவி அவர்களுக்கு முதற்கண் நன்றி. மற்றும் இந்த தொலைக்காட்சி வாயிலாக இந்த நிகழ்ச்சியை கண்டு கொளித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எங்கள் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மகளிர் சங்கத்தின் முன்னாள் தலைவி ரமா பசுபதி. அதாவது நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கங்கள் எல்லா ஊர்லேயும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை திருப்பூர்லேருந்து எங்களுடைய சங்கத்தை அவங்க ஆரம்பித்து வச்சாங்க. எங்கள் பாஸ்ட் பிரசிடென்ட் சொன்ன மாதிரி எங்களுடைய நகரத்தார் சங்கத்தின் தலைவர் உயர் திரு சாத்தப்பா சுப்பிரமணியம் அவர்கள் மனதில் விழுந்த விதை இந்த மகளிர் சங்கம். வீட்டில் இருந்த எங்களையெல்லாம் வெளியே கொண்டு வந்து இப்பொழுது புதுக்கோட்டையில் நாங்கள் நகரத்தார் மகளிர் சங்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சகோதரிகள் மாதிரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவினர்கள் மாதிரி ரொம்ப சிறப்பாக இந்த சங்கத்தை கொண்டு சென்றுட்ருக்கோம். அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்க நகரத்தார் மகளிர் எல்லாருமே வெளியில் வந்து பல சேவைகளை அவர் அவர்களுக்கு இயன்றவாறு அவரவர்கள் திறமைகளுக்கு ஒத்தவாறு செய்வதற்கு நமக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது இந்த நகரத்தார் மகளிர் சங்கம். நமக்கு கிடைத்த இந்த பிளாட்ஃபார்மை, இந்த மேடையை நாம் எல்லோரும் மிகவும் நல்ல பயனுள்ள வகையில் பயன்படுத்தி அனைவரும் வெற்றி பெறுவோமாக என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
போன தரம் முன்னாள் தலைவர் கலைச்செல்வி சுப்பையா. நாங்கள் எல்லாருமே ஒவ்வொரு ஊரில் பிறந்திருந்தாலும் ஒவ்வொரு ஊரில் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இங்கே வந்து எல்லோருமே நாங்கள் எந்த பாகுபாடும் இல்லாமல் ரொம்ப ஒற்றுமையாக செயல்படுறோம். நாங்கள் வந்து எந்த ஊர்லேயுமே நடத்தாதது 3 நாள் தொழில் முனைவோர் பயிற்சி நம்ம நகரத்தார்கள் பெண்கள் ஆண்களுக்கு நடத்தி 45 பேருக்கு தொழில் முனைவோர் பயிற்சி நடத்தி மோடி திட்டத்தின் மூலமாக சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்களும் அது மூலமாக பேங்க்கில் லோன் வாங்கி தொழில் நல்ல முறையில் நடத்திட்டு வர்றாங்க. இன்னும் சிறப்பாக நாங்கள் செயல்படுவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் வந்து பானுமதி சிவகுமார். நான் வந்து மகளிர் சங்கத்தோட முன்னாள் தலைவர். இந்த மகளிர் சங்கம் ஆரம்பித்ததுலேருந்து எல்லாருமே நல்லா நிறையா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு விதமான ப்ராஜெக்ட்ஸ், பல மைல்ஸ்டோன்ஸை வந்து நாங்கள் வந்து கடந்து வந்திருக்கோம். அதுக்கு வந்து எங்களோட மெம்பர்ஸோட கோஆப்ரேஷனும் இங்கே உள்ள நகரத்தார் சங்கம், நகரத்தார் இளைஞர் சங்கம், 3 சங்கமும் சேர்ந்து செயல்படுறோம். அதான் எங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ். Thank you.
நான் வள்ளிமயில் சரவணன், முன்னாள் தலைவர். எங்கள் பீரியடும் போது தான் இந்த கஜா புயல் வந்து ரொம்ப புதுக்கோட்டையெல்லாம் அஃபெக்ட் ஆச்சு. அப்போ நல்லா நிறைய பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கெல்லாம் போய் நல்லா சர்வீஸ் பண்ணி எல்லாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் எங்கள் புதுக்கோட்டையில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஸ்டேஜ் கட்டி கொடுத்தோம்.
அடுத்து ஒரு 5 தம்பதிகளுக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து தாலி, சாரி எல்லாமே வாங்கி கொடுத்து எல்லாம் கல்யாணத்துக்கு நல்லா உதவி பண்ணணும். எப்போவுமே புதுக்கோட்டையில் வந்து நகரத்தார் சங்கம், இளைஞர் சங்கம், மகளிர் சங்கம் 3 சங்கமும் சேர்ந்து வருஷம் வருஷம் நிறைய நிறைய கோயில் எல்லாத்துக்குமே நிறைய சேவைகள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இறைவணக்கம் பாட வருகிறார் செல்வி விஸ்வமீனா. இவர் எங்கள் லதா தலைவி லதா அருணாச்சலத்தின் மகள்.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, ஆண்டவனே அலங்காரனே அண்டம் எல்லாம் வலம் வந்த, ஆண்டவனே அலங்காரனே அண்டம் எல்லாம் வலம் வந்த, பார்ப்பவர்கள் மனமகிழ சூரனை சம்ஹாரம் செய்த, பார்ப்பவர்கள் மனமகிழ சூரனை சம்ஹாரம் செய்த, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன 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 ஆ சின்ன ஓ சின்ன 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 ஆ சின்ன ஓ சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா.
இப்பொழுது புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி லதா அருணாச்சலம் அவர்கள் தனது வரவேற்புரையை அளிப்பார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வரவேற்பதில் நமக்கு இணை நாமே, வாங்க வாங்க என்று வரவேற்பதில் நகரத்தாருக்கு ஈடு இணை உண்டோ. புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் 24ஆம் ஆண்டு விழா மற்றும் மகளிர் தின விழா கொண்டாட்டத்திற்காக வருகை தந்து தலைமையேற்க வந்திருக்கும் புதுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு MV Valliappan Chettiar அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். மீனாட்சி வீற்றிருக்கும் மதுரையிலிருந்து சிறப்புரையாற்ற புவனேஸ்வரி வீற்றிருக்கும் புதுகை வந்திருக்கும் சிறந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரான திருமதி லக்ஷ்மி ரவி அவர்களை வரவேற்பதில் பேரானந்தம் அடைகின்றோம். வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் புதுக்கோட்டை நகரத்தார் இளைஞர் சங்கத்தின் தலைவர் திரு பாண்டிகிருஷ்ணன் அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். திருச்சி மலைக்கோட்டை மாநகரிலிருந்து புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமையாக வந்திருக்கும் திருச்சி நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவர் திருமதி உமா மீனாட்சி சுந்தரம் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பேரானந்தம் அடைகின்றோம்.
சேலம் நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவர் சேலத்து மாம்பழம் போல தித்திப்பாய் வருகை தந்திருக்கும் வள்ளிநாயகி ராமகிருஷ்ணன் ஆட்சி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். வெகு தூரமான சென்னை அம்பத்தூரிலிருந்து நமது அன்பின் அழைப்பை ஏற்று அழகாக வருகை புரிந்திருக்கும் வள்ளி பழனியப்பன் ஆட்சி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். கோயில்களும் கோபுரமும் நிறைந்திருக்கும் கும்பகோணம் நகரிலிருந்து புதுகை நகருக்கு வருகை தந்திருக்கும் அந்நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவர் திருமதி மல்லிகா பெரியகருப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பேரானந்தம் அடைகின்றோம். பெரிய கோயில் வீற்றிருக்கும் தஞ்சையிலிருந்து புதுகைக்கு வருகை தந்திருக்கும் தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவர் திருமதி நாகம்மி பழனியப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். குமரன் குடியிருக்கும் திருப்பூரிலிருந்து புதுகை வந்திருக்கும் அவ்வூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவர் திருமதி வள்ளியம்மை பழனியப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பேரானந்தம் அடைகின்றோம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமாமா. மங்கையராய் கூடி நடத்துகின்ற இந்த மட்டற்ற சங்கம் நமது அனைத்து நகரத்தார் மகளிர் சங்கம். இத்தனை நகரத்தார் மகளிர் சங்கம் இணைந்து இன்று மகளிர் தினத்தையும் இணைந்து கொண்டாடுவது மிகச்சிறப்பு. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவர், முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், இளைஞர் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் நகரத்தார்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று மறுபேதம் சொல்லாமல் உடனடியாக ஏற்றுக்கொண்டு வெகு தொலைவில் இருந்தும் பிற சங்கங்களிலிருந்தும் மகிழ்வோடு வருகை தந்திருக்கும் அத்தனை சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
வரவேற்புரை வழங்கிய தலைவி அவர்களுக்கு நன்றி. புதுக்கோட்டையில் நாங்கள் மகளிர் சங்கம் அப்படின்னு ஒரு தனி சங்கம் நடத்தி கொண்டிருந்தாலும் நகரத்தார் சங்கத்தின் தலைமையில்தான் நாங்கள் மிக சிறப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நகரத்தார் சங்கத்தின் தலைவர் உயர் திரு வள்ளியப்பன் அண்ணன் அவர்கள் அவர்களது தலைமை உரையை ஆற்றுவார்கள்.
புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம் 24வது ஆண்டு விழா மிகவும் சீரும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் நகரத்தார் மகளிர் சங்க தலைவி திருமதி லதா அருணாச்சலம் அவர்களே மற்றும் செயலாளர் வள்ளியம்மை நாகப்பன் அவர்களே, பொருளாளர் சாந்தி சொக்கலிங்கம் அவர்களே, இங்கு எனக்கு அப்புறம் சிறப்பு ஆற்ற இருக்கிற மதுரையைச் சேர்ந்த லட்சுமி ரவி அவர்களே மற்றும் அனைத்து சங்கத்திலிருந்தும் மகளிர் சங்கத்தின் வருகை தந்திருக்கும் அதனுடைய தலைவி அவர்களே மற்றும் இளைஞர் சங்கத்தின் தலைவர் எம். பாண்டிகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இங்கு சிறப்பாக விழா தொகுப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற வள்ளிக்கண்ணு முத்து ரமா பசுபதி அவர்களே, நகரத்தார் டிவியை சேர்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் நகரத்தார் சங்கத்தின் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் பதவியேற்று ஓராண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது. எங்களோடு நகரத்தார் மகளிர் சங்கம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு செயல்பாடுகளை ஒத்துழைப்பும் நல்கி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய செயல்பாடுகள் நாங்களும் ஒத்துழைத்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நல்ல விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று சங்கங்களும் புதுக்கோட்டையில். இங்கே புதுக்கோட்டை மகளிர் சங்கம் ஏன்னா எல்லா ஒரு மகளிர் சங்கத்திற்கும் ரோல் மாடலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா முன்னாள் தலைவர்கள் எல்லாம் சிங்கங்கள். நகரத்தார் மகளிர் சங்கம் முன்னாள் தலைவர்களெல்லாம் மிகவும் துடிப்பான இளைஞர்கள், துடிப்பான ஆட்சிமார்கள். அவர்களுடைய உறுதுணையோடு இந்த சங்கம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. 25வது ஆண்டு வெள்ளி விழாவை நோக்கி இந்த ஆண் மகளிர் சங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு சின்ன கோரிக்கையும் இங்கே வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நகரத்தார் சங்கத்தின் சார்பிலே ஒரு லிஃப்ட்டுக்கு பூமி பூஜை போட்டு ஒரு வாரம் ஆகிறது. அந்த பூமி பூஜையில் நகரத்தார் சங்க தலைவி அருணாச்சலம் அவர்களும் மற்றும் பாண்டிகிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். இங்கு நாம் பெரிய தொகையை அதை செலவிட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதனுடைய டோட்டல் எஸ்டிமேட் 25 லட்சம் ரூபா. அதனுடைய 25 லட்சம் ரூபாயை நம்ம ஈட்டி ஆக வேண்டும். ஏன்னா நம்ம மூன்று பேருடைய கடமை உங்கள் காலத்தில் தான் நடக்கிறது, எங்கள் காலத்தில் நடக்கிறது. நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த லிஃப்டோடு இல்லாமல் மேல் தளத்தில் ஒரு ஹாலும் 2 ரூமும் கட்டி வருமானத்தை ஈட்டி வருகிற நகரத்தார்களுக்கு பெருமை சேர்ப்பது விதமாக நாம் அமைக்க வைக்கிறோம். அதற்கு உங்களுடைய பொருள் உதவி மட்டுமில்லை, பண உதவியும் தேவைப்படுகிறது. தாராளமாக எங்களுக்கு அள்ளி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய நகரத்தார் மகளிர் சங்கத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடந்த 2 ஆண்டுகளாக மகளிர் சங்கத்தின் மூலம் மிக சிறப்பான பணிகளை, உதவிகளை, சேவைகளை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பணியதனை எங்களது நகரத்தார் சங்க தலைவரின் தலைமை உரையின் கீழ் எங்களது செயலாளர் அறிவிக்க வருகிறார்.
முதல் 24ஆம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை உங்கள் முன் சமர்ப்பிப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். பணியேற்பு விழா. புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் 2022-24ஆம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் பணியேற்பு விழா 3/7/2022 அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:05 மணி அளவில் நமது நகரத்தார் சங்கத்தில் நடைபெற்றது. புதிய தலைவராக திருமதி லதா அருணாச்சலம் அவர்களும், துணைத் தலைவராக திருமதி சவுந்தரம் சாத்தப்பன் அவர்களும், செயலாளராக திருமதி வள்ளியம்மை நாகப்பன் அவர்களும், இணைச் செயலாளராக திருமதி சோலை அண்ணாமலை அவர்களும் மற்றும் பொருளாளராக திருமதி சாந்தி சொக்கலிங்கம் அவர்களும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இவ்விழா நகரத்தார் சங்க தலைவர் திரு ராமசாமி செட்டியார் தலைமையில் நடைபெற்றது. இளைஞர் சங்க தலைவர் திரு CD Kathiresan அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். நலத்திட்ட உதவிகளாக கல்வி நிதி உதவியாக மாணவர் ஒருவருக்கு 2000 மற்றும் ஒரு நபருக்கு தையல் இயந்திரமும் வழங்கப்பட்டது. புதிய நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக அனிதா கதிரேசன், விசாலாட்சி ஆதிமூலம் இருவரும் இணைக்கப்பட்டனர். நமது சங்கத்தின் 2 வருட சிறப்பு திட்டங்கள். 5/6/2022 அன்று நமது சங்கத்தில் விளக்கு பூஜையும் அன்று இரவு சாந்தநாதர் அம்மன் ஆலயத்தில் பள்ளியறை ஆண்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. 8/10/2022 புரட்டாசி 21 சனிக்கிழமை ராமாயணம் ஏடு எடுக்கப்பெற்று 15/10/2022 அன்று புரட்டாசி 28 சனிக்கிழமை பட்டாபிஷேகம் 3 சங்கங்களின் சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி நடைபெற்ற 8 தினங்களும் இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 26/9/2022 அன்று முதல் நாள் நவராத்திரி விழாவில் பிரித்தியங்கரா அவர்களின் பரதநாட்டியமும், 27/9/2022 அன்று இரண்டாம் நாள் ஹரிமோகன் மாஸ்டர் அவர்களின் பஜன் குழுவினர் பஜனையும், 28/9/2022 மூன்றாம் நாள் அடைக்கமே கண்ணன் லட்சுமி கண்ணன் இருவரும் பாடினார்கள். 29/9/2022 நான்காம் நாள் அனிதா என்ற தையல் நாயகி அவர்கள் திருப்புகழ் பாடினார்கள். 30/9/2022 ஐந்தாம் நாள் AR Vishwameena பாட்டு பாடினார்கள். 1/10/2022 ஆண்டு ஆறாம் நாள் கைலாஷ் அருணாச்சலம் மிருதங்கம் வாசித்தார். 2/10/2022 ஏழாம் நாள் ஹரிஷ் கருப்பையா பாட்டு பாடினார். 3/10/2022 எட்டாம் நாள் பெரிய கருப்பன் அருணாச்சலம் வயலின் வாசித்தார். 4/10/2022 ஒன்பதாம் நாள் மீனாட்சி சேதுராமன் கர்நாடக சங்கீதம் பாடினார். அன்றைய தினம் முன்னாள் அமைச்சர் டாக்டர் திரு விஜயபாஸ்கர் அவர்களின் கொலு பார்ப்பதற்கு நமது சங்கத்திற்கு வந்தார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வித்தோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கினோம். 31/10/2022 ஆத்தங்குடியில் நடந்த திருமணத்திற்கு நிதி உதவியாக 2000 வழங்கப்பட்டது. 4/12/2022 அன்று கீழச்சப்பட்டியில் நடந்த திருமணத்திற்கு நிதி உதவியாக 2000 வழங்கப்பட்டது.
23/1/2023 அன்று நேமத்தான்பட்டியில் திருமணத்திற்கு நிதி உதவியாக 2000 வழங்கப்பட்டது. 24/12/2022 மற்றும் 25/12/2022 இரண்டு தினங்களும் வளையப்பட்டி வலம்புரி சந்தையில் புதுக்கோட்டை மகளிர் சங்க உறுப்பினர்கள் இணைந்து ஸ்டால் போட்டோம். 3/3/2023 அன்று கடியாபட்டி திருமணத்திற்கு நிதி உதவியாக 2000 வழங்கப்பட்டது. 8/3/2023 அன்று மகளிர் தின கொண்டாட்டம் புவனேஸ்வரி ஜுவல்லரியில் மகாராணி ரோட்டரி இன்னர்வீல் கிளப் அவர்களுடன் நமது சங்க செயற்குழு உறுப்பினர்களும் இணைந்து திருமதி திலகவதி செந்தில் நகர்மன்ற தலைவர் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. 15/4/2023 அன்று அதிகாலை 5 மணிக்கு 2 பஸ்ஸில் புதுக்கோட்டை வாழ் நகரத்தார் பெருமக்கள் செட்டிகுளம் முருகன், சிறுவாச்சூர், வாலிகண்டபுரம், காடப்பர், கொளஞ்சியப்பர், விருத்தாச்சலம், ஸ்ரீமுஷ்ணம் ஆகிய திருத்தலங்களுக்கு சுற்றுலா சென்று அழைத்து சென்று இரவு 11 மணிக்கு புதுக்கோட்டை வந்தடைந்தோம். 22/4/2023 அன்று வியாழக்கிழமை அன்று மாலை மச்சுவாடியில் 3 சங்கங்களும் இணைந்து வைத்தீஸ்வரன் கோயில் பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் வழங்கினோம். 22/6/2023 அன்று மூத்த தலைவர் காவேரி ஆயாவின் 100வது பிறந்த நாள். அன்றைய தினம் அவரது இல்லத்திற்கு சென்று நமது உறுப்பினர்கள் அனைவரும் பழங்கள் மற்றும் பொன்னாடை அணிவித்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று வந்தோம். 29/6/2023 அன்று தலைவர் திருமதி லதா அருணாச்சலம் அவர்கள் நச்சாந்தப்பட்டி திருமணத்திற்கு நிதி உதவியாக 2000 வழங்கியுள்ளார். 1/7/2023 அன்று திருவாசக முற்றோதல் நமது சங்க கட்டடத்தில் நடத்தினோம். அதில் நமது உறுப்பினர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அன்று மதியம் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. 15/7/2023 அன்று விளக்கு பூஜை செய்வதற்குள்ள 162 விளக்கிற்கு பாலிஷ் போட்டு வைத்தோம். 4/8/2023 அன்று விளக்கு பூஜையும் அன்று இரவு சாந்தநாதர் அம்மன் ஆலயத்தில் பள்ளியறை ஆண்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. 6/8/2023 அன்று நமது உறுப்பினர்கள் வேனில் திருச்சியில் நடைபெற்ற Chettinad சந்தைக்கு சென்று வந்தோம். 16/8/2023 அன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு நமது உறுப்பினர்கள் கொடுமுடி சென்று தீர்த்தம் ஆடி வந்தோம். 17/9/2023 அன்று சிறுகுடப்பட்டியில் நடைபெற்ற திருமணத்திற்கு நிதி உதவியாக 2000 வழங்கப்பட்டது. 28/9/2023 அன்று திருப்பூரில் நடைபெற்ற மகளிர் தின வெள்ளி விழாவிற்கு நிர்வாகக்குழு சார்பாக சென்று வந்தோம். அவ்விழாவில் தலைவி லதா அருணாச்சலம் வாழ்த்துரை வழங்கினார்கள். 30/9/2023 முதல் 7/10/2023 வரை மாலை 6 மணி முதல் 8:30 வரை 8 நாட்களும் ராமாயணம் 7 எடுத்து படித்தோம். பட்டாபிஷேகம் நிகழ்ச்சி 3 சங்கங்களையும் இணைந்து நடத்தினோம். 8 நாட்களும் இரவு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அன்னதானத்திற்கு உதவிய அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் உணவு குழுவினர்களுக்கும் எங்களது நன்றிகள். 2/10/2023 அன்று திருமதி மீனாட்சி அண்ணாமலை அவர்கள் நமது நகரத்தார் பிள்ளைகளுக்கு கைவினைப் பொருட்கள் மற்றும் படம் வரைதல், வர்ணம் தீட்டுதல் ஆகிய வகுப்புகள் நடத்தி மதிய உணவு வழங்கப்பட்டது. 23/11/2023 அன்று செவ்வூரில் நடைபெற்ற திருமணத்திற்கு 2000 நிதி உதவியாக வழங்கப்பட்டது. குடியரசு தினம், சுதந்திர தினம் மற்றும் பொங்கல் மற்றும் அன்னையர் தினம் ஆகியவற்றுக்கு எங்களை ஊக்குவித்து போட்டிகள் நடத்தி சிறப்பு பரிசு வழங்கிய எங்களது முன்னாள் தலைவி திருமதி வள்ளியம்மை சுப்பிரமணியன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. 15/11/2023 அன்று காசிக்கு காவிசம் கூட திருவுடையாப்பட்டியில் நமது திருவாசக முற்றோதல் ஏற்பாடு செய்து அனைவருக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். 8/12/2023 அன்று குமரமலையில் நமது திருப்புகழ் உறுப்பினர்களை அழைத்து சென்று திருப்புகழ் வைத்தோம். 18/2/2024 அன்று நகரத்தார் சங்கம் பொதுக்குழு கூட்டம் நடத்தினார்கள். அதில் நமது நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மாதந்தோறும் முதல் செவ்வாய் அன்று மாலை மாதாந்திர கூட்டம் நமது சங்க கட்டடத்தில் நடைபெறும். நமது தலைவி ராதா அருணாச்சலம் அவர்கள் ராஜகோபாலபுரம் நகராட்சி பள்ளி நூலகத்திற்கு புத்தகங்கள் வழங்கியுள்ளார்கள். 1/1/2023 மற்றும் 1/1/2024 புது வருட பிறப்பிற்கு செயற்குழு உறுப்பினர்கள் குடும்பத்துடன் வந்து நடைபெற்ற போட்டிகள் கலந்து கொண்டு குதூகலமாக கொண்டாடினார்கள். 7/7/2022 மற்றும் 8/7/2022 2 தினங்கள் வைரவம்பட்டியிலும், 17/9/2022 அன்று புதுப்பட்டி சிவன் கோயிலிலும், 29/6/2023 அன்று பரியாமிர்தப்பட்டி கோயிலிலும், 11/9/2023 அன்று நச்சாந்தப்பட்டி ஐயப்பன் கோயிலிலும் மகளிர் சங்கம் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் பெயிண்டிங்கில் kolam வரையப்பட்டது. எல்லா நிகழ்வுகளிலும் எங்களுடன் இணைந்து பணியாற்றிய நகரத்தார் சங்கம், இளைஞர் சங்கம் மற்றும் மகளிர் சங்கத்தின் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அடுத்து இளைஞர் சங்கத்தை மிக திறமையாக நடத்தி கொண்டிருக்கும் ஆற்றல் மிக்க தலைவர் திரு பாண்டி கிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அற்புதம் புரிவோனே, எங்கும் இருப்போனே, எதிலும் முதல்வனே, கணபதியே வணங்குகின்றேன். மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும், என் முன் அமர்ந்திருக்கும் அனைத்து நகரத்தார் பெருமக்களையும் நகரத்தார் இளைஞர் சங்கம் சார்பாகவும், நகரத்தார் சங்கம் சார்பாகவும், மகளிர் சங்கம் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன். ஓர் குடும்பம் என்பது சொர்க்கம். எல்லா நேரங்களிலும் மனம் விட்டு பேசுவதற்கு, அன்பு காட்டுவதற்கு ஒரு உறவு கிடைத்துவிட்டால் வாழும் வாழ்க்கை, அந்த வாழ்க்கை தான் சொர்க்கம் என்பார்கள். ஆதலால் அனைத்து உறவுகளோடும் அன்போடும் பாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாட, ஒற்றுமையுடன் வாழ வேண்டுகின்றேன். எனக்கு எனது தகப்பனார் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, பேசு பணிவாக, உண்ணு அளவாக, சுவாசி ஆழமாக, தூங்கு அமைதியாக, உடுத்து அழகாக, செயல்படு அச்சமின்றி, உழை உண்மையாக, சிந்தி சுயமாக, நம்பு சரியாக, பழகு நாகரிகமாக. அன்பும் மரியாதையும் பகிர்ந்து கொள்ளக்கூடியவை. ஆதலால் அனைவரிடத்திலும் அன்பை பகிர்ந்து கொள், அனைவருக்கும் மரியாதை கொடு என்றார்கள்.
ஓட முடிந்தால் ஓடு, நடக்க முடிந்தால் நட, தவள மட்டுமே முடிந்தால் தவழு. எப்படியானாலும் நமது பயணம் முன்னோக்கி மட்டுமே தொடர வேண்டும், இருக்க வேண்டும் என்றார்கள். வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். அதேபோல் வாழ்க்கை என்றால் 1000 இன்பங்களும் துன்பங்களும் வரும். எப்படி சூரியன் உதித்தால் நட்சத்திரங்கள் மறைந்து போய்விடுமோ அவ்வாறு தன்னம்பிக்கை இருந்தால் வாழ்வில் வெற்றி தன்வசம் ஆகிவிடும். அன்பு இல்லாத உலகில் மனிதன் வாழ்ந்திருப்பதில்லை. மகளிர் இல்லாத உலகில் அன்பு நிலைத்திருப்பதில்லை. மகளிரின் பங்கு மிகவும் அவசியம் என்பது இன்றைய உலகில் இன்றியமையாதது. அதேபோல் எங்கள் மகளிர் சங்கத்தின் ஈடுபாடும் அவர்களின் செயல்பாடுகளும் எங்கள் நகரத்தார் சங்கத்திற்கும் இளைஞர் சங்கத்திற்கும் ஊந்துகோலாக இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. அதற்கு அவர்களுடைய செயலறிக்கையே சான்று. மகளிர் சங்கத்திற்கு எங்களது சல்யூட், ஹேட்ஸ் ஆஃப். வாய்ப்புக்கு நன்றி. Thank you.
ஆண்டு விழாவை கொண்டாடுவதோடு நாம் அனைவரும் இணைந்து மகளிர் தினத்தையும் இன்று மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைத்து சங்கங்களின் தலைவிகளாகிய மகளிர் அனைவரும் நமக்கு வாழ்த்துரை வழங்க இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். மார்ச் 8 என்பது மகளிர் தினம் என்று நாம் அனைவரும் அறிந்து சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மகளிர் தினத்தை ஏன் நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம் என்பது எல்லோருக்கும் தெரியுமா? எனக்கு பர்வீன் சுல்தானா என்ற ஒரு சிறந்த மேடை பேச்சாளர் அவர்கள் பேசிய பேச்சின் தொகுப்பிலிருந்து நான் இதை அறிந்து கொண்டேன். 1882ஆம் ஆண்டு பஞ்சாலையில் வேலை பார்த்த பெண்களும் ஆண்களும் பெண்களுக்கு சமமாக ஊதியம் கிடைக்க வேண்டும் என்று பெண்கள் என்பதற்காக பெண்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினார்கள். அந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் 75 பேருக்கு மேல் கருகி இறந்து போனார்கள். தன்னுடைய ஊதியத்தை, அதாவது பெண்களுடைய ஊதியத்தை ஆண்களுக்கு நிகராக பெற்றுக்கொண்ட அந்த நாளின் நினைவாக 1910ஆம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் மிகப்பெரிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அதை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடும் இந்த தினம்தான் மார்ச் 8 மகளிர் தினம். இதை நாம் அனைவரும் அறிந்து கொள்வோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்வதில் எங்கள் மகளிர் சங்கம் பெருமைப்படுகிறது. வாழ்த்துரை தொடர்கிறது. திருச்சி நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி உமா மீனாட்சி சுந்தரம் அவர்களை அறிமுகம் செய்ய.
மீனா ராமு அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
திருச்சி மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி உமா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தேவகோட்டையை சேர்ந்தவர். இவர்கள் பிறந்ததும் தேவகோட்டையில்தான். வைரவன் கோயிலை சேர்ந்தவர். இவரது கணவர் ரெயின்போ சோ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் திருச்சி நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் தலைவர். இவர்களுக்கு 2 மகன்கள், இருவரும் அமெரிக்காவில் பணிபுரிகின்றனர். இறை வழிபாட்டில் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். சமையல் கலையிலும் அதீத ஆர்வமுடையவர்கள். Very simple and very good planning and highly talented person. இவர்களை இந்த அவையில் அறிமுகம் செய்வதில் பெருமை அடைகிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் புதுக்கோட்டை நகரத்தார் சங்க தலைவர் மற்றும் மகளிர் சங்க தலைவி திருமதி லதா அருணாச்சலம் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள பிற நகரத்தார் மகளிர் சங்க பொறுப்பாளர்களுக்கும் குழுமியிருக்கும் அனைவருக்கும் எனது மகிழ்வான மாலை வணக்கம். மகளிர் சங்கத்தில் இப்பொழுது திருவாசகம் முற்றோதல், திருப்புகழ் பாராயணம், விளக்கு பூஜை என்ற குடும்பமும் சமுதாயமும் முன்னேற ஆன்மீக வழியில் செல்லும் அதே சமயத்தில் இளைய சகோதரிகள் கல்வியிலும் கலைகளிலும் புதுமை பெண்ணாகவும் பூமிக்கு கண்களாகவும் முண்டாசு கவிஞர் பாரதி சொல்வது போல் சிறந்து விளங்க வாழ்த்துகிறேன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று பெருமாளை வணங்கி புதுக்கோட்டை மகளிர் சங்கத்தினர் பல புதுமையான சிந்தனைகளுடன் திட்டங்கள் வகுத்து சலிப்பில்லாத மனமுடன் செயலாற்றி சாதனைகள் பல படைக்க வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.